ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. இருபத்தி ரெண்டு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை வளர்பறை சதுர்தசி திதி மாலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பௌர்ணமி திதியாகும். சுவாதி நட்சத்திரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு விசாக நட்சத்திரமாகும். வரியன் நாமயோகம் பகல் பன்னெண்டு மணி பத்தொம்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பரிகம் நாமயோகமாகும். பத்தரை கரணம். நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. விவாக சக்கரம் தென்மேற்கு, வாரசூலை வடக்கு. யோகினி நிருதியில் இன்று தனிய நாள். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். மீனராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை, மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். சுபயோச்சொல் யூடியூப் சேனல் மூலம் திருமண வரன் பார்க்க உங்கள் ஜாதகம், போட்டோ, பயோடேட்டா முழு விவரமும் அனுப்பி வையுங்கள். வாட்ஸ்அப் எண் தொண்ணூற்றி எட்டு அறுநூற்றி ஐம்பத்தி நாலு இருபத்தி ஆறு முந்நூற்றி இருபத்தி எட்டு. புரோக்கர்கள் கண்டிப்பாக தவிர்க்கவும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.